பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். மிக பொறுமையாக இங்கே காத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். போன ஆண்டுல காவடி எடுத்துக்கொண்டு தைப்பூச தினத்தன்று நம்முடைய தமிழ் கடவுளான முருகபெருமானை தரிசித்து எல்லோருக்கும் அருள் கிடைக்க வேண்டும் என்கின்ற வேண்டுதலை வைப்பதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைத்தது. அதே போல இந்த ஆண்டும் கூட முருகபெருமான் அனுமதி கொடுத்திருக்கின்றார். இந்த ஆண்டும் காவடி எடுத்துக்கொண்டு வந்து மேலே சென்று முருகபெருமானை தரிசித்து விட்டு கீழே வந்திருக்கின்றோம். தைப்பூச திருவிழாவை பொறுத்தவரை நம்முடைய தமிழ் இனத்திற்கு மிகவும் நெருக்கமான ஒரு திருவிழா. நான் சார்ந்திருக்கக்கூடிய கிராமம் எல்லா கிராமத்திலிருந்தும் கூட நம்முடைய பக்த கோடிகள், முருக பக்தர்கள் விரதம் இருந்து காவடி எடுத்து இங்கே வந்து முருகபெருமானை தரிசித்து விட்டு திரும்ப அவங்க இல்லத்துக்கு செல்றாங்க. இது குன்று இருக்கும் கூடிய இடத்தில் எல்லாம் குமரன் இருப்பான் என்கின்ற கூத்துக்கேற்ப நம்ம பகுதியில சிவன்மலையாக இருக்கட்டும், பழனியாக இருக்கட்டும், எல்லா இடத்திலும் கூட நம்முடைய சொந்தங்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். மிகுந்த மகிழ்ச்சி. இந்த ஆண்டும் எல்லோருக்கும் பிரார்த்தனை செய்திருக்கின்றோம், வேண்டுதல் வைத்திருக்கின்றோம். தமிழக மக்கள் எல்லோரும் இன்பமாக, மகிழ்ச்சியாக, மன நிம்மதியோடு இந்த ஆண்டு வருகின்ற ஆண்டும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று. அதே நேரத்தில் நான் தனிப்பட்ட முறையில் என்னை காவடி எடுத்துக்கிட்டு படியில போகும்பொழுது தனிப்பட்ட முறையில் ஒரு வேண்டுதலும் வைத்தேன். ஐயா H.ராஜா அவர்களுடைய உடல்நலம் முழுமையாக தேறி வர வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுதலோடு இன்று படியேறி இருக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர், தர்ம போராளி, கட்சிக்காக நிறைய இழந்திருக்கிறாரு, கட்சியினுடைய வளர்ச்சிக்காக நிறைய பாடுபட்டிருக்கிறாங்க. அதனால இந்த ஆண்டு எல்லா வேண்டுதலோடு ஐயா H.ராஜா அவர்கள் பூரண நலம் பெற்று விரைவில் வீடு திரும்பி பாரதிய ஜனதா கட்சிக்கு தன்னுடைய முழு உழைப்பையும் கொடுப்பார் என்கின்ற பெரிய வேண்டுதலை முருகபெருமானுக்கு வைத்திருக்கின்றோம். நிச்சயமாக அண்ணனும் திரும்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் குணமாகி வருவார் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு.
சார், பட்ஜெட் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து சார் பட்ஜெட் வந்து தமிழ்நாடு சிறப்பா இல்லைன்னு சொல்லி முதலமைச்சர் சொல்லியிருக்காரு சார்.
இதை தாண்டி கேள்வி கேளுங்கன்னா பதில் சொல்றேன். ஆனா நம்முடைய பட்ஜெட்டை பொறுத்தவரை இந்த ஆண்டு ஐம்பத்தி மூன்று லட்சம் கோடி ரூபாய் செலவு செய்திருக்கக்கூடிய பட்ஜெட்டு. அதில் மிக முக்கியமாக உள்கட்டமைப்புக்கு மட்டுமே சுமார் பன்னிரண்டு லட்சம் கோடி ரூபாய் இந்த பட்ஜெட்ல நம்முடைய நிதி அமைச்சர் அவர்கள் தம் இந்தியா முழுவதும் ஒதுக்கி இருக்கிறாங்க. தமிழ்நாடை பொறுத்தவரை அடுத்த கட்டம் செல்வதற்கு என்ன தேவையோ, ஹை ஸ்பீட் ரயில் சென்னையிலிருந்து பெங்களூர், சென்னையிலிருந்து ஹைதராபாத்தாக இருக்கட்டும், ஒரு கோடி தென்னை விவசாயிகள் அந்த மரமெல்லாம் தென்னை மரமெல்லாம் அடுத்த கட்டம் செல்வதற்கு தேவையான நிதி உதவி ஒரு கோடி தென்னை மர விவசாயிகளுக்கு நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க. கேஷு முந்திரி பருப்புக்கு ஒதுக்கி இருக்கிறாங்க. இதெல்லாம் கூட இந்தியா முழுவதும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தென்னை விவசாயிகள், முந்திரி விவசாயிகளுக்கு பெரிய பயன் கிடைக்கும். ஆதிச்சநல்லூர் அங்க இருக்கக்கூடிய நம்முடைய தொன்மையை பறைசாற்றக்கூடிய பகுதிக்கு சிறப்பு நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க. அதனால் இந்த பட்ஜெட்டை பொறுத்தவரை எல்லா ஆண்டும் தமிழகத்திற்கு உள்கட்டமைப்புக்கு அதிக நிதி ஒதுக்குறாங்களோ இந்த ஆண்டும் ஒதுக்கி இருக்கிறாங்க. அதனால் சிறந்த பட்ஜெட் தான், இந்தியா முழுமைக்கும் சிறந்த பட்ஜெட். வழக்கம் போல நம்முடைய நான் காவடி வைத்துக் கொண்டு அரசியல் பேச விரும்பல, இன்னைக்கு அதுக்கான நேரம் இல்லை. அதனால மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சில குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கின்றார்கள். எப்பொழுதும் அரசியல் காரணத்துக்காக வைக்கிறது தான். ஆனால் இந்த பட்ஜெட்டை முழுமையாக பார்க்கக்கூடிய எல்லா சொந்தங்களுக்கும் தெரியும், எல்லா ஆண்டும் எப்படி சிறப்பாக உள்கட்டமைப்பை மேம்படுத்தணுமோ இந்த ஆண்டும் அதே போல ஒரு பெரிய பட்ஜெட்டை நிர்மலா சீதாராமன் அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதே போல வோக்கல் ஃபார் லோக்கல் என்கின்ற அடிப்படையில் நம்முடைய காஞ்சிபுரம் நம்முடைய நெசவாள பெருமக்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்று உடுத்திருந்தக்கூடிய சீலையும் கூட சாரியும் கூட காஞ்சிபுரத்தினுடைய சாரி. ஆனால் நிச்சயமாக தமிழ்நாட்டிற்கு பட்ஜெட்ல இருக்கட்டும், தமிழ்நாட்டினுடைய கடினமாக உழைக்கக்கூடிய நம்முடைய நெசவாள பெருமக்களுக்கு கௌரவப்படுத்தும் விதமாக இருக்கட்டும், எல்லாமே இந்த பட்ஜெட்ல இருக்கு.
அண்ணா karur அண்ணா
சார், பழனி தைப்பூசல வந்து இன்னைக்கு ஏராளமான பக்தர்கள் வந்தாங்க. இன்னைக்கு மயக்கம் போட்டு விழுந்தாங்க. பஸ் வசதி இல்லைன்னு சொல்லி ஒரே இதா இருக்கு. கிரௌட் மேனேஜ்மெண்ட் சரியில்லைன்னு நினைக்கிறீங்களா சார்?
ஆனா போன ஆண்டு சொன்னதுதான் இந்த ஆண்டு நான் சொல்றேங்கண்ணா. இன்னைக்கு தைப்பூசத்தை பொறுத்தவரை கால்கடுக்கு எல்லாம் நடந்து வர்றாங்க. வருகின்ற பாதையில நானும் பார்த்துக்கிட்டே தான் நான் வர்றேன். கிட்டத்தட்ட நானும் எண்பது கிலோமீட்டர் வர்றேன். வருகின்ற பாதையில நானும் பார்த்து கொண்டே வருகின்றேன். போதிய வெளிச்சம் மக்கள் நடக்கிறதுக்கு, கழிப்பறைகள், பெண்கள் நிறைய வர்றாங்க, குழந்தைகளுக்கு தண்ணீர் வசதி, அது வருகின்ற பாதையாக இருக்கட்டும்.
கார்த்திக்
அதே போல பழனி கோவிலும் கூட அரசு கொஞ்சம் முறையாக கவனம் கொடுத்து அடுத்த கட்டம் எடுத்து செல்வதற்கு அரசு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆனா நிச்சயமா பக்த கோடிகளுக்கு இவ்வளவு கூட்டம் வரக்கூடிய ஒரு கோவிலுக்கு, தமிழகத்தில் அதிக வருமானம் அரசுக்கு தரக்கூடிய ஒரு கோவிலுக்கு பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதி இல்லை என்பது உண்மைதான். அது கண்டிப்பா அதை இம்ப்ரூவ் பண்றதுக்கான அரசு நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நம்புறோம்.
அண்ணா karur அண்ணா
சார், வர்ற பத்தாம் தேதி வந்து மாவட்டம் கோரி நீங்க ஆர்ப்பாட்டம் வர்றீங்க. எந்த அளவுக்கு அரசுக்கு அழுத்தம் கொடுப்பீங்க சார்?
ஆனா இது நம்முடைய முன்னாள் எங்களுடைய மாவட்ட தலைவர் பழனி கனகராஜ் அவர்கள், எங்களுடைய மூத்த தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. இது பல ஆண்டு காலமாக பாரதிய ஜனதா கட்சி வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கோரிக்கை. பழனியை பொறுத்தவரை இந்த பகுதி ஒரு தனி மாவட்டமாக அமைக்கப்பட வேண்டும் என்று தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஆனா எப்பொழுதுமே தேர்தலுக்கு முன்பு சொல்லுவாங்க, அதன் பிறகு மறந்து விடுவார்கள். அதனாலதான் இந்த முறை பிப்ரவரி பத்தாம் தேதி பழனி மாநகரத்துல நம்முடைய பழனி சொந்தங்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்து ஒரு மிகப்பெரிய அரசுக்கு எச்சரிக்கை கொடுக்க கொடுக்கும் அளவுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்க இருக்கிறது. நானும் அதில் கலந்து கொள்கின்றேன் நம்முடைய காவி சொந்தங்களோடு. அதுல பொதுமக்களும் பெரும் திரளாக பிப்ரவரி பத்தாம் தேதி பழனியிலே நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை இந்த நேரத்தில் வைக்கிறோம்.
அண்ணா karur சட்டவிரோத கல்குவாரிக்கு எதிராக வந்து செய்தி எடுத்த செய்தியாளர் மீது வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க.
ஆமாங்கண்ணா, அது குறிப்பா அது ரொம்ப
அதுல வந்து அவங்க வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க மீது வந்து வழக்கே இது வரைக்கும் பதிவு பண்ணலாங்கண்ணா. எப்படி பாக்குறீங்கண்ணா?
நாங்க நேற்று அதை பத்தி பேசியிருந்தோங்கன்னா, குறிப்பாக நம்முடைய செய்தி சேகரிக்கக்கூடிய நம்முடைய நண்பர்கள் நிறைய ரிஸ்க் எடுத்து செய்தி சேகரிக்கிறாங்க. இங்க மைக்கு பிடித்திருக்கக்கூடிய நியூஸ் தமிழ் இருபத்தி நான்கு ஏழு அந்த செய்தி குழுமத்தினுடைய அன்புக்குரிய நிருபர் அவர்கள் ஒரு சட்டவிரோதமாக இயங்கக்கூடிய கல் குவாரியை படம் பிடித்து காட்ட போறாங்க. அவர் ஒரு கும்பல் வந்து அடித்து காயப்படுத்தி அவரை கடத்திக்கிட்டு போய் கிட்டத்தட்ட இரண்டு மூன்று மணி நேரம் அவர் எங்க இருக்கிறாருன்னு கூட நமக்கு தெரியல. அதன் பிறகு அவர் மீண்டு வந்த பொழுது கூட உடல் காயத்தோடு தான் வந்திருக்கிறாங்க. எல்லோருக்குமே தெரியும், ஏற்கனவே நான் சொன்னது போல எங்க அரசியல் பேச விரும்பலைன்னா உண்மையான குற்றவாளி யார் என்பது எல்லோருக்குமே தெரியும். அந்த பகுதியினுடைய எம்எல்ஏ மீது எல்லாரும் குற்றம் சுமத்துறாங்க. நிறைய ஆடியோ எல்லாம் ரிலீஸ் பண்ணி டிவியில போட்டிருக்கிறீங்க.
இன்று செய்தியை சேகரிக்கக்கூடிய நான்காவது தூணாக இருக்கக்கூடிய இவ்வளவு பலம் இருக்கக்கூடிய ஊடக நண்பருக்கு இந்த நிலைமைனா சாதாரண பொதுமக்கள் நினைச்சு பாருங்க. உடனடியாக வழக்கு பதிவு செய்வது மட்டுமல்ல, கைது நடவடிக்கையும் எடுத்து முதலமைச்சரை பொறுத்தவரை எல்லோருக்குமான முதலமைச்சர் என்பதை முதலமைச்சர் அவர்கள் காட்டணும். குறிப்பாக ஒரு செய்தி சேகரிக்கக்கூடிய நண்பரின் மீது கை வைத்திருக்கின்றார்கள். அதற்கான கடுமையான தண்டனையும் பெற்றுக் கொடுப்பதற்கு தமிழக காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும்.
சார், NDA
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அதிமுக வந்து பாஜகவோட கிளை அமைப்புன்னு சொல்லியிருக்காரு சார். எப்படி?
ஆனா இதெல்லாம் அந்த அரசியல்லாம் நாளைக்கு பேசுறோங்கண்ணா. இன்னைக்கு நீங்க நண்பர்கள் ரொம்ப நேரம் இருந்ததுக்காக தான் அந்த கேள்வியை சொன்னோம். இல்லாட்டி இன்னைக்கு ஆன்மீகம் மட்டும்தாங்கன்னு நாளைக்கு நாளைக்கு பார்க்கும்போது பேசுறேங்கண்ணா.
சார் nda கூட்டணியில வந்து தேர்தல்.